இன்றைய ராசிபலன் மற்றும் பஞ்சாங்கம் ஜனவரி 13, 2026. இன்று விசாகம் நட்சத்திரம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் ஜனவரி 13, 2026 செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் தகவல்கள் இதோ உங்களுக்காக. இன்றைய ராசிபலன்களை பார்ப்போம். பொதுவாக இன்று சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு இருப்பதால் அந்த ராசிக்காரர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மேஷம் முதல் கன்னி வரை. மேஷம், இன்று உற்சாகமான நாள். நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். ரிஷபம், பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் சந்திராஷ்டமம். இன்று அமைதியாக இருப்பது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். புதிய முதலீடுகளை தள்ளிப்போடுங்கள். கடகம், துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். சகோதர வழியில் உதவி கிடைக்கும். தொழில் ரீதியான பயணங்கள் வெற்றியை தரும். சிம்மம், பேச்சில் நிதானம் தேவை. கணவன் மனைவி இடையே புரிதல் கூடும். பழைய கடன்களை அடைக்க வழி பிறக்கும். கன்னி, லாபகரமான நாள். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. துலாம் முதல் மீனம் வரை. துலாம், கொடுத்த கடன்கள் வசூலாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். விருச்சிகம், கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். உடல் நலம் சீராகும். தனுசு, மனமகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். குழந்தைகளின் படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். மகரம், வேலையில் கவனச்சிதறல் ஏற்படலாம். எச்சரிக்கை தேவை. செலவுகள் கூடினாலும் ஈடுகட்ட வருமானம் வரும். கும்பம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். தடைப்பட்ட காரியங்கள் எளிதில் முடியும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. மீனம், திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் கூடும். சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். குறிப்பு: இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதக அமைப்பிற்கு ஏற்ப மாற்றங்கள் இருக்கலாம். இன்றைய நாளின் சிறப்பம்சங்கள். நட்சத்திரம்: இன்று நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் நிலவுகிறது. இது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும். திதி: இன்று மாலை காலை 5:36 வரை தசமி திதி உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி தொடங்குகிறது. சந்திராஷ்டமம்: இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே மீன ராசியின் இறுதிப் பகுதி மற்றும் மேஷராசியின் தொடக்கப் பகுதியில் உள்ளவர்கள் இன்று புதிய முயற்சிகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது அவசியம். காலை 10:30 முதல் காலை 11:30 வரை நல்ல நேரம். மாலை 4:30 முதல் மாலை 5:30 வரை. இராகு காலம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம். எமகண்டம் காலை 9 மணி முதல் காலை 10:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம்.
பரிகாரம் மற்றும் எச்சரிக்கை. சூலம். இன்று வடக்கு திசையில் சூலம் இருப்பதால் தவிர்க்க முடியாத பயணங்களுக்கு நீங்கள் குறிப்பிட்டது போல பால் அருந்திவிட்டு செல்வது நலம் தரும். சுப காரியங்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல இன்று மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதற்கும் எந்திரங்கள் சார்ந்த பணிகளுக்கும் மிகவும் உகந்த நாள். முக்கிய குறிப்பு: இன்று கீழ் நோக்கு நாள் என்பதால் கிணறு தோண்டுதல், அஸ்திவாரம் அமைத்தல், பூமியில் வேர்விடும் பயிர்களை நடுதல் போன்ற பூமிக்கு அடியில் செய்யும் வேலைகளுக்கு இன்று சாதகமாக இருக்கும். இன்று மாலை ஏகாதசி தொடங்குவதால் விரதம் இருப்பவர்கள் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.